மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் அதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்த திட்டத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு சத்துணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு உண்மையான சத்துணவை வழங்க வேண்டும் என்று கலைஞர் முதலமைச்சராக வந்த பிறகு முட்டையோடு கலந்த சத்துணவை வழங்கினார். இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து சுவையான சூடான உணவை வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இதுதான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் கவனத்தோடு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய நாட்டோடு இரண்டாவது பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த நாலு வருஷத்துல பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தனியார் முதலீட்டு திட்டங்கள் வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கு. வெளிநாடுகளிலிருந்து, பல மாநிலங்களிலிருந்து. ஆக இந்தியாவிலே தொழில் நிறுவனங்கள் பெருகிறதுனால இன்றைக்கு தமிழ்நாடு தான் தொழில் புரட்சி, தொழில்துறையில இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சிறு குறு நடுத்தர நிறுவனங்களும் இன்றைக்கு பெருகி இருக்கு. அதனால இந்த சாதனைகளெல்லாம் கடந்த ஆட்சி காலத்தில் எட்டப்படாத சாதனை, இந்தியாவில் எந்த மாநிலமும் எட்டாத சாதனைகள்லாம் இந்த சாதனைகள். ஆக இந்த சாதனைகளுக்கு தொடக்கமான நாள் எந்த நாள்னு கேட்டீங்கன்னா மே ஏழு. இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போகுது. மே ஏழு இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போகுது. ஆக நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று இந்த ஐந்தாண்டு காலத்தில் நாலு வருஷத்தை முடிச்சாச்சு. ஐந்தாம் ஆண்டு தொடங்க போகுது இன்னும் ரெண்டு நாள்ல. இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்க விரும்புறது, என்னை நம்பி வாக்களிச்சிருக்கக்கூடிய உண்மையான நிலையிலிருந்து நாங்கள் பணியாற்றி தொடர்ந்து சேவை செய்ய சாதனைகளை படைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். தமிழ்நாட்டை எங்கள் எல்லோருடைய ஆதரவோடு வளர்த்தெடுத்திருக்கேன்னு நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். இந்த உழைப்பை நான் தொடர்ந்து கொடுப்பேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மீண்டும் சொல்றேன், இது என்னுடைய அரசு அல்ல, இது உங்களுடைய அரசு.
உங்களுடைய நலனுக்காக நீங்க உருவாக்கின திராவிட மாடல் அரசு. இந்த அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வணிக பெருமக்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களும் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் பல கோரிக்கை வச்சீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு பரிவிச்சிருக்கிறேன். பல கோரிக்கைகள் இருக்குது, மிச்சம் இருக்குது, நான் மறக்க மாட்டேன். ஏற்கனவே இது குறித்து நாங்கள் அதிகாரிகள் பேசிகிட்டு இருக்கோம், விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளை காலையில் போன உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு மறுபடியும் அதை நினைவுபடுத்தி, இதே வேலை தான், நான் விட்டாலும் விக்ரமராஜா விட மாட்டார், அது எனக்கு தெரியும். என்ன ஆச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு இதே ஒரு அப் இதே அப்ரூவ் பண்ணியிருக்கு. என்னன்னா, அவருக்கு வராருன்னா நேரம்லாம் கொடுக்காதீங்க, எப்போ வந்தாலும் வரட்டும், கோட்டைக்கு கதவு திறந்துருக்கணும் அவருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் விட மாட்டார் அவர், அதுவும் எனக்கு தெரியும். ஆக நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தரப்படும் என்ற நிலையில் நீங்கள்லாம் இவ்வளோ கோரிக்கை வச்சிங்களே, நான் ஒரு கோரிக்கை வைக்கட்டுமா உங்களுக்கு? என்ன கோரிக்கைன்னா வேற ஒன்றும் இல்லை. வழக்கமாக திருமண விழாக்கு நான் போனேன்னா நான் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியை அந்த திருமண விழாவில் மணமக்களை பார்த்து சொல்கிறேன்னு சொல்லுவேன். உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அழகான தமிழ் பேர்களை வைங்கன்னு சொல்லுவேன். அந்த மணமக்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழர்களாக இருக்கிறோம், எல்லாம் வட இந்திய பேரை வைக்கிறோம், இங்கிலீஷ் பேரை வைக்கிறோம், அதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ் பேரை வைங்க அப்படின்னு அந்த வேண்டுகோளை வைப்பேன். ஆனால் இங்கே நான் வைக்கிற வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி வணிகர்களாக நீங்கள் நீங்கள் யாரை குழந்தை நினைக்கிறீங்க? உங்களுக்கென்று இருக்கக்கூடிய கடைகளைத்தான் குழந்தைகளாக நினைக்கிறீங்க. வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடைகளுக்கு ஆங்கில பேர் வச்சிருந்தா அதை மாற்றி உடனடியாக தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். தனி தமிழ் சொற்களால் உங்கள் கடைகளை அடையாளப்படுத்துங்க. ஒருவேளை ஆங்கிலத்தில் இருந்தால் அது ஆங்கிலத்தை தமிழ்லையும் தமிழாக்கம் செய்து மட்டும் இல்லை, தமிழில் மொழிபெயர்த்து மட்டும் இல்லை, தமிழில் எழுதலாம். இப்போ ரெயின்போன்னா ரெயின்போன்னு தமிழில் எழுதலாம். ஆக தமிழ் பெயர்களை வையுங்கள். தலைவர் கலைஞர் தலைமையில் இருந்த முந்தைய ஆட்சி தமிழ் உணர்வோடு அதை முன்னெடுத்துச்சு. ஆனால் அது பாதியில் நின்று போச்சு. ஆக இப்போ அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற எண்ணத்திற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு, அடுத்த ஆண்டு இதே நாளில் மீண்டும் திமுக ஆட்சி அமைஞ்சது என்ற வெற்றி செய்தியோடு எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்றணும் என்று அந்த அன்பு வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மே ஐந்தாம் தேதி வணிகர் தினமாக கொண்டாடப்படுவதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். வணிகர் சங்க மாநாட்டில் உரையாற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வணிகர் நல வாரியத்தில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் வணிகர்களின் கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கியமாக வணிகர்களுக்கு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது வணிகர்கள் தங்கள் கடைகளுக்கு தமிழில் பெயர்களை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். வணிகர்கள் தாங்கள் வைத்துள்ள கடைகளுக்கு தமிழில் பெயர்களை சூட்ட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.